இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன், சுத்தமுள்ளவனோ தன் கிரியையில் செம்மையானவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை மிக கவனமாக நாம் கவனிக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வழிகள் மாறுபாடாக இருப்பதற்கு காரணம் அவன் குற்றமுள்ளவனாக, அவன் கெட்டுப்போனவனாக, அவனுடைய உள்ளமானது ஏற்கனவே சீர்கெட்டதாக இருக்கிறபடியினால்தான் அவன் தெரிந்து கொள்கிற வழிகளும் அப்படிப்பட்டதாக இருக்கிறதென்றும், ஒரு மனிதனுடைய வழி செம்மையானதாக இருக்கிறதே, அதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால் அவனுடைய உள்ளமானது சுத்தமாயிருக்கிறது என்பதை இந்த வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. அநேக நேரத்திலே நாம் ஒரு மனிதனுடைய கிரியைகளை பார்த்து அவன் நல்லவன், அவன் கெட்டவன் என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவனுடைய கிரியைகள் கெட்டதாயிருப்பதற்கு காரணம் அந்த மனிதன் கெட்டவனாய் இருக்கிறபடியினால் தான் அப்படி இருக்கிறான். ஒரு மனிதனுடைய கிரியைகள் நல்லதாயிருப்பதின் காரணம் அந்த மனிதன் நல்லவனாய் இருக்கிறபடியினால் தான் அப்படி அவனுடைய வழிகள் நல்லதாக இருக்கிறது என்பதை சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே மத்தேயு 7வது அதிகாரம் 17-18 வசனத்திலே ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆம், அந்த மரத்திலே நல்ல கனி வருவதின் காரணம் அந்த மரம் நல்ல மரமாயிருப்பதினாலே. ஒரு மரத்திலே கனி நன்றாக இல்லாததின் காரணம் அந்த மரமானது நல்ல மரமாக இல்லை என்பதனால்தான். அதை தான் இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஏன் மனிதன் கெட்டவனாக இருக்கிறான்? அவனை படைத்த தெய்வம் அவனை கெட்டவனாக படைத்து விட்டாரா என்று சொன்னால் அதுவும் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பிரசங்கி 7வது அதிகாரம் 29ஆம் வசனத்திலே, இதோ தேவன் மனிதனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் கண்டேன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. மனிதனை தெய்வம் கெட்டவனாக உண்டாக்கவில்லை. ஆதியாகமத்திலே பார்க்கும் பொழுது மனிதனை தேவன் தமது சாயலிலே தமது ரூபத்திலே அவர் உண்டாக்கினார். தேவன் பாவமற்றவராக, பரிசுத்தராக, பிழையற்றவராக இருப்பது போல மனிதனையும் அப்படியே படைத்தார். ஆனால் அவர்களோ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆதாமும் ஏவாளும் வஞ்சிக்கப்பட்டார்கள் என்பதை வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்குள்ளே அப்பொழுது பாவம் இல்லை. அவர்கள் பாவியாய் இருந்ததினாலே பாவம் செய்யவில்லை. பதிலாக பிசாசு அவர்களை வஞ்சித்து அவர்களை பாவம் செய்ய வைத்து பாவத்திலே தள்ளிவிட்டான். அன்று முதல் அவர்களுக்குள்ளே பாவமானது குடிகொண்டது. அவர்கள் பாவிகளாக மாறினார்கள். இப்படிதான் பாவமானது மனிதனுக்குள்ளே பிரவேசித்தது. அந்த ஆதி மனிதனுக்குள்ளே வந்த பாவமானது தொடர்ந்து மனிதனுக்குள்ளே குடிகொண்டு மனுக்குலத்தை அது ஆட்கொண்டது. சங்கீதக்காரன் தன்னுடைய சங்கீதத்திலே இப்படியாக குறிப்பிடுகிறார். 51ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துர்க்குணத்தில் உருவானேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் கருவிலே உருவாகும் பொழுதே பாவ சுவாபமும் அவனுக்குள்ளே உருவாயிற்று. அது எங்கிருந்து வந்தது என்று சொன்னால், ஆதாமின் வம்சத்திலே வந்தபடியினாலே அவன் ஆதாமின் சாயலிலே பாவத்தோடு கூட இந்த பூமியிலே பிறந்தவனாக காணப்படுகிறான். ரோமர் 7வது அதிகாரம் 20வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் குறிப்பிடுகிறார். அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கு முந்தின வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையே செய்கிறேன் என்று சொல்லுகிறார். மனிதன் நன்மை செய்ய விரும்பினாலும் கூட அவன் தீமை செய்கிறவனாயிருக்கிறான். காரணம் என்ன? 20ஆம் வசனத்திலே பவுல் சொல்லும் பொழுது, நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று சொல்லி தெளிவாக வேதவசனம் நமக்கு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை யாக்கோபு தன் நிருபத்தில் எப்படி குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், யாக்கோபு முதல் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்குள்ளே பாவம் ஏற்கனவே இருக்கிறது. அந்த பாவத்தை, அந்த ஆசைகளை, இச்சைகளை பிசாசானவன் தூண்டி விடுகிறவனாயிருக்கிறான். அந்த தூண்டிவிடப்பட்ட இச்சையிலே அவன் சிக்குண்டு பாவம் செய்கிறவனாக இருக்கிறான் சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. மனிதன் பாவத்திலே விழுந்து போகிறதின் காரணம் என்னவென்று சொன்னால், அவனுக்குள்ளே இருக்கிற பாவம் அவனை சிக்க வைக்கிறது, அவனை பாவம் செய்ய வைக்கிறதாக இருக்கிறது. இது மனிதனுடைய அவலமான நிலைமை. அவன் ஏன் பாவம் செய்கிறான்? அவன் குற்றமுள்ளவனாய் இருக்கிறபடியினாலே, அவன் பாவத்தோடு கூட பிறந்தபடியினாலே அவன் பாவம் செய்கிறான். இதைதான் நீதிமொழியில் 21வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது. குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன், சுத்தமுள்ளவனோ தன் கிரியைகளில் செம்மையானவன். இப்படி பாவத்திலே சிக்குண்ட பாவத்திலே அகப்பட்ட மனிதனை மறுபடியுமாக அவனை புது சிருஷ்டியாய் மாற்றும்படியாக தான் இந்த உலகத்திலே அவனை படைத்த தெய்வம் மனிதனாக அவதரித்தார். அவனுடைய குற்றங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு மனிதனுடைய பாவத்தை நீக்கி அவனை புதிய மனுஷனாய் மாற்றுவதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அதை தான் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்கிறது. ஆண்டவனுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக மட்டுமல்ல, நம்மை ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றும்படியாய் இந்த உலகத்திலே வந்தார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசம் வைத்து அவருக்குள்ளே வரும் பொழுது தேவன் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறார் என்பது மட்டுமல்ல, அவனை புது சிருஷ்டியாக மாற்றுகிறார். அவனை புது மனிதனாக, ஆதாமை ஏவாளையும் படைத்தது போல நம்மை புது மனிதனாக மாற்றுகிறார். இது வேதம் சொல்லுகிற சத்தியமாக இருக்கிறது. வேறொரு வார்த்தையிலே வேதம் சொல்லுகிறது, நம்மை நீதிமான்களாக்குகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவமே இல்லாதவனைப் போல அவர் கணக்கிடுகிறார். நாம் ஏற்கனவே செய்த எல்லா பாவங்களையும் நம்மை விட்டு நீக்கினார். குற்றமற்றவர்களாய் நம்மை தேவனுக்கு முன்பதாக நிறுத்தும்படியாக அப்படி செய்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் மனிதன் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்தவுடனே இனி பாவம் செய்யவே மாட்டானா என்று சொன்னால், இல்லை, பாவம் செய்ய முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், அவனுக்குள்ளே அந்த பாவ சுவாபம் இன்னமும் இருக்கிறது. அவன் இந்த மனித சரீரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே பாவ சுவாபத்தை உடையவனாக இருக்கிறான். மனிதன் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அதையும் பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. எபேசியர் 4வது அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். 22ஆம் வசனத்திலிருந்து 24ஆம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். இது புதிதாக மாறின ஒவ்வொரு மனுஷனுடைய கடமையாக இருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் எப்படி தன்னை படைத்த தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களாக இருந்தார்களோ, அதே போல நானும் நீங்களும் அனுதினமும் பிசாசுக்கல்ல, தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் கீழ்ப்படியாமல் போக முடியுமா என்று சொன்னால், ஆம், போக முடியும். ஆனால் தேவன் நம்மை கீழ்ப்படியும்படியாக சொல்கிறார். அதை இந்த வார்த்தைகளிலே நாம் வாசிக்கிறோம். எபேசியர் 4வது அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். பழைய மனுஷனை களைந்து போடு, புதிய மனுஷனை தரித்துக்கொள். பழைய மனுஷனுடைய செய்களை நீ களைந்து போட்டுவிடு, புதிய மனுஷனுக்கான செய்களை உனக்குள்ளே நீ கொண்டு வர வேண்டும். சுருக்கமாக சொன்னால், எளிமையாக சொன்னால், கீழ்ப்படியாமையை தூக்கி எறிந்துவிட்டு கீழ்ப்படிதலை உனக்குள்ளே கொண்டு வா. கீழ்ப்படியாமைதானே முதல் பாவமாக மாறிற்று.
இன்றைக்கு நமக்குள்ளே இருக்கிற பாவம் கீழ்ப்படியாமைதான். கீழ்ப்படியாமையை தூக்கி எறிந்துவிட்டு தேவனுக்கு கீழ்ப்படுகிற அந்த குணத்தை நமக்குள்ளே உருவாக்க வேண்டும். பழைய மனுஷனை களைந்து போடு, புதிய மனுஷனை தரித்துக்கொள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக சீஷருடைய பாதங்களை கழுவுகிறார். அப்பொழுது பேதுரு அவரிடத்திலே சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னுடைய கால்களை கழுவப்படாது என்று சொல்லி. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய பாதங்களை கழுவவில்லை என்று சொன்னால் உனக்கு என்னோடு கூட பங்கு இல்லை என்று சொல்லுகிறார். அப்படியானால் என்னை நீர் முழுமையாக கழுவ வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் குறிப்பிடுகிறார், முழுகினவன் சுத்தமாயிருக்கிறான், பாதங்கள் மட்டும் கழுவப்பட வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அசுத்தம் நம்மை சுற்றி இருக்கிறது. நம்முடைய சரீரமும் பாவத்தினாலே கரைப்பட்டதாய் இருக்கிறபடினாலே நம்முடைய உள்ளம் புதிதானாலும் இந்த பாவ சுவாபம் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறது. ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், நான் உன்னை சுத்தமாக்கி விட்டேன், நீ முழுகினவனாக இருக்கிறாய். இந்த பூமியிலே வாழ்ந்து வருகிற நேரத்திலே உன்னை பரிசோதித்து நீ அனுதினமும் உன்னுடைய பாதங்களை கழுவ வேண்டும், உன் அசுத்தங்களை நீக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை நீ களைந்து போட வேண்டும், தேவனுக்கு பிரியமானவைகளை உன் வாழ்க்கையிலே கொண்டு போற வேண்டும் என்பதை சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அதுதான். ஆதாம் ஏவாளிடத்திலே தேவன் என்ன எதிர்பார்த்தார்? எல்லா விருட்சங்களின் கனியையும் நீங்கள் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்று சொன்னாரே. அதற்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களாக ஆதாமும் ஏவாளும் இருந்தார்கள். ஆனால் அதிலே கீழ்ப்படியாதபடிக்கு அவர்கள் தவறி போனார்கள். பிசாசு அவர்களை வஞ்சித்தான். இன்றைக்கும் பிசாசு நம்மை வஞ்சிக்கிறவனாயிருக்கிறான். தேவன் விலக்கினவைகளை சாப்பிடும்படியாக, செய்யும்படியாக, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் செல்லும்படியாக நம்மை ஏவுகிறவனாக இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், பழையவைகளை நீ களைந்து போடு, புதியவைகளை நீ தரித்துக்கொள், தேவனுக்கு நீ கீழ்ப்படி, பிசாசுக்கு நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இதை நாம் செய்யும் பொழுது தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் அற்புதமான வெற்றியின் வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு வருகிறார். தேவன் நமக்காக வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் மனிதனை பாவமற்றவனாக தான் உண்டாக்கினார். ஆனால் பிசாசின் வஞ்சனையினாலே மனிதன் பாவத்தை சம்பாதித்தான். இன்றைக்கு அவன் நன்மை செய்ய விரும்பினாலும் நன்மை செய்ய இயலாதபடிக்கு பாவம் அவனை ஆட்கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் நம்மை மறுபடியுமாய் புது சிருஷ்டியாக மாற்றியிருக்கிறார். நம்மை குற்றவாளியாக பார்க்காமல் நீதிமானாக பார்க்கிறார். ஆனால் இன்றைக்கு தேவன் மறுபடியுமாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், எனக்கு கீழ்ப்படி என்று சொல்கிறார். பிசாசுக்கு நீ எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொல்கிறார். பழைய மனுஷனை களைந்து போடு என்று சொல்கிறார். புதிய மனுஷனை தரித்துக்கொள் என்று சொல்கிறார். நாம் கீழ்ப்படிவோமா?
நாம் கீழ்ப்படிவோமானால் இந்த பூமியிலே அற்புதமாக பிசாசையும் பாவத்தையும் ஜெயிக்கிற மக்களாக வாழ முடியும். தேவனுக்கு கீழ்ப்படுகிற மக்களாய் வாழும் பொழுது தேவன் நமக்காய் வைத்திருக்கிற அற்புதமான ஆசீர்வாதங்களை நம்மால் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இந்த வார்த்தைகளின் அடிப்படையில் நம்மை சோதித்து பார்த்து தேவனுக்கு முன்பதாக கீழ்ப்படுகிற மக்களாக நாம் இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.